Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. அஹ், இல்லறம் இறைவனின் பரிசு என்ற நிகழ்ச்சியை புதன்கிழமை தோறும் உங்களுக்கு தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். Compassion Family Channel சார்பாக உங்கள் யாவரும் கூட அன்போடு கூட அழைக்கிறேன். இது இந்த நிகழ்ச்சியை மற்றவர்களுக்கு நீங்கள் அறிமுகம் செய்யும்படியாக மிகவும் அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது கூட நாம் நிகழ்ச்சிக்கு நேராக கடந்து செல்லலாம். மகா கிருபையும் இரக்கம் நிறைந்தவரே, இல்லறம் இறைவனின் பரிசு என்ற நிகழ்ச்சியை கர்த்தாவே அப்பா ஆண்டவரே தொடர்ந்து ஒவ்வொரு புதன்கிழமை தோறும் ஆண்டவரே ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளத்திலும் என் தேவன் இடைப்படுவீராக. இந்த நிகழ்ச்சியானது அநேக மக்களுக்கு ஆண்டவரே ஒரு ஆசீர்வாதமான நிகழ்ச்சியாக மாற்றுங்க ஆண்டவரே. அநேக குடும்பங்களில ஆண்டவர் ஒரு மனதை கட்டளையிடுங்கப்பா. என் தேவ ஆவியோட கரை இறங்கி நீர் ஆசீர்வதிப்பீராக. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பார்க்கிறோம். என் தேவ ஆவியோட கரை இறங்கி நீங்க ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க ஆண்டவரே. இல்லறம் இறைவனின் பரிசு ஆண்டவரே, ஒவ்வொரு இல்லத்திலும் ஆண்டவரே நீங்க ஒரு தீர்மானத்தை ஒரு திட்டத்தை நீங்க வைத்திருக்கிறீங்க ஆண்டவரே. அந்த தீர்மானம் திட்டங்கள் ஆண்டவரே எண்ணங்கள் நிறைவேற்ற வேண்டுமாறு எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு வாழ வளர நீர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென். Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆஹ் இப்போது கூட ஒரு பாடலை பாடி நாம் நிகழ்ச்சிக்கு நேராக கடந்து செல்லலாம். ஆமென். தேவ கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. நெருக்கப்பட்டும் மடிந்திடாமல் கர்த்தர்தாம் நம்மை காத்ததாலே. நெருக்கப்பட்டு மடிந்திடாமல் கர்த்தர்தாம் நம்மை காத்ததாலே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ.
அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். சத்துரு சேனை தொடர்ந்து சூழ்கையில் பக்தனம் தாவீதின் தேவன் நமக்கு. சத்துரு சேனை தொடர்ந்து சூழ்கையில் பக்தனம் தாவீதின் தேவன் நமக்கு முன் சென்றாரே, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. முன் சென்றாரே, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இல்லறம் இறைவனின் பரிசு. ஆமென். ஒரு விசேஷ நிகழ்ச்சி இது. அல்லேலூயா. தேவன் நம்மேல் வைத்திருக்க திட்டம் நோக்கம் பெரியது. வேதத்திலே நாம் பார்க்கிறோம், ஒவ்வொரு வாரமும் நம்ம பார்த்து கொண்டிருக்கிற விஷயம் என்னவென்றால், ஆதாம் ஏவாள், தேவன் ஒரு மகா பெரிய ஒரு திட்டத்தை தேவன் அவர்கள் கொடுத்திருந்தார். அந்த திட்டத்திலிருந்து அவர்கள் முரண்பட்டு வெளியே வந்தார்கள். அதாவது அவங்க தேவனுடைய ஆஹ் சத்தத்திற்கு செவி கொடுக்காமல் பாவம் செய்த நிமித்தமாக தேவன் அவர்களை சபித்து, எமேன் ஆசீர்வதித்த வாயிலிருந்து தேவன் அவர்களை சபித்து ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியேற்றினார். என் அன்பு தேவனுடைய பிள்ளை, அப்படியே அவர் விட்டுவிடவில்லை, இரக்கம் பாராட்டினார். பிள்ளை பெற்றினாலே அவளை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவது. இப்பொழுது அடுத்த ஒரு நபரை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆமென். அந்த நபர் யார்? தேவன் அவருடைய வாழ்க்கையில் எப்படி செய்தார்? அந்த குடும்ப வாழ்க்கையில தேவ திட்டம் எப்படியாக காணப்பட்டது? அந்த தேவ தேவ திட்டத்திற்கு எதிரான காரியங்கள் அங்கேயும் நடைபெற்றன. அதிலே இருந்து அவர் எப்படி ஆஹ் மீண்டு வெளியே வந்தார்? அவர் செய்த தவறு என்ன? அந்த செய்த தவறுக்கு என்ன பிராயச்சித்தம் செய்தார்? ஆஹ் அதாவது தான் செய்த தவறுக்கு சொல்யூஷன் என்ன என்பதை பார்த்தார். அவர் எப்படி தேவனிடம் சரணடைஞ்சார்? பின்பு தேவன் எப்படி அவர் மறுபடியும் தேவன் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அல்லேலூயா. ஆமென். நேரம் ஏற்றாற் போல நம்ம இந்த நிகழ்ச்சிக்கு நேராக நம்ம கலந்து செல்ல போகிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. Praise the Lord. இங்கே வேதத்துல பார்க்கும்போது இன்றைக்கு ஆபிராம் சாரையை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆமென்.
ஆதியாகம புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே இங்க பார்க்கிறோம். ஒன்று இரண்டு மூன்று வசனங்களிலும் பார்க்க போகிறோம். ஆபிராம் ஆஹ் குறித்து நாம் பார்க்க போகிறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை இவ்வண்ணமாய் வேதத்தில் நாம் பார்க்கிறோம். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, அதாவது ஆபிரகாம் அல்ல ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்றார். அல்லேலூயா. தேவன் ஆபிராமை குறித்து ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். ஆபிராமுடைய சந்ததி என்ன, அவங்க யார், ஏன் தேவன் அந்த குடும்பத்தை விட்டு வெளியேற சொன்னார் என்று பார்க்கும்பொழுது, ஆபிராமுடைய ஆபிராமுடைய குடும்பம் அவங்க தகப்பனார்கள் முன்னோர்கள் விக்கிரகங்களை செய்கிற ஒரு குடும்பமா இருந்தது. தேவன் அந்த குடும்பத்தை விட்டு அவர்களை வெளியே வரும்படியாக சொன்னார். ஒரு சில நபர்களை தேவன் அஹ் வெளியே வர சொல்லுவது என்பது ஒரு திட்ட நோக்கம். அல்லேலூயா. அது ஒரு சித்தம். நம்ம அப்ப குடும்ப அஹ் அதாவது கூட்டு குடும்பத்துல இருந்து தேவன் வெளியே வர சொல்லுகிறாரா என்று பார்க்கும் பொழுது, அஹ் நம்ம ஒரு சில நேரத்துல அஹ் ஒரு சில காரியங்கள் தேவன் அனுமதிப்பாரானால் நம்ம தேவனுக்கு கீழ்ப்படிந்து இருக்கதான் வேண்டும். ஒருவேளை சில பேர் அந்த ஜாயிண்ட் ஃபேமிலி இருக்க சொல்லுவாரு, இல்லது அந்த ஜாயிண்ட் ஃபேமிலில இருந்து ஒரு சில காரியங்கள் அது சரிப்பட்டு வரவில்லை என்றால், இது மனக்கசப்பு குழப்பங்கள் இரு இருக்கும், இல்லை வரு வறுமையே ஆனால் தனிமையா இருப்பது, வெளியேறுவது அது நல்லது. அதாவது கிட்ட இருந்து சண்டை போவதை காட்டிலும் தூரமா இருந்து சமாதானமா இருப்பதே நலம் என்று பார்க்கிறோம். ஏமே அப்ப ஒரு தீட்டான இடத்துல இருந்து தீட்டான காரியங்கள் செய்யக்கூடிய குடும்பத்திலிருந்து தேவன் ஆபிராமை வெளியேறும்படியாக தேவன் அங்கு ஆபிரகாமுக்கு என்ன சொன்னாரு, அஹ் கட்டளையிட்டார். ஆமென். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆமென். ஆண்டவர் சொன்னார் என்றால் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நீங்க செல்ல போக நீங்க தீர்மானித்தீர்களானால் நிச்சயமாக தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்க சுதந்திரத்துக் கொள்ள முடியும். அல்லேலூயா. ஆமென். நானும் ஒரு ஒரு நாட்களிலே கூட்டு குடும்பமா தான் இருந்தோம். ஆனால் தேவன் இன்றைக்கு ஒரு தனி மனிதனாக என்னை வெளியே அழைத்து ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு கொண்டு சென்று தேவன் ஒரு ஆலயத்தை கட்டி கொடுத்து, இருப்பதற்கு வீட்டும் கட்டி கொடுத்து, இன்றைக்கு ஒரு ஒரு ஸ்தலத்தை நடத்தும்படியாக ஒரு மேய்ப்பராக கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப இந்த ஆசீர்வாதங்கள் நிறைய நடைபெற வேண்டுமானால் நம்ம கீழ்ப்படுதல் அவசியம். இப்ப ஆபிரகாம் என்ன பண்ணாரு இங்க பார்க்கும் பொழுது, ஆஹ் உன்னை ஆசீர்வதிக்கிறவனை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியில வம்சங்கள்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஆபிரகாமுக்கு தேவன் அருளிய ஒரு வாக்குத்தத்தம். எப்படி பூமியில வம்சங்கள்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். அப்ப நம்ம கீழ்ப்படியும் பொழுது நம்மை கொண்டு அநேக நபர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படி நடக்கும் பொழுது பாருங்க, கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான், லோத்தும் அவனோடு கூட போனான். தேவன் சொன்னது போலவே ஆபிரகாம் புறப்பட்டு போனார். மாத்திரமல்ல கூட லோத்தும் போனாங்க. ஆமென். அப்ப என்ன நடக்குது பாத்தீங்கன்னா, ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராயையும் தன் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்தையும் தாங்கள் சம்பாதித்திருந்த தங்கள் சம்பத்து எல்லாவற்றையும் ஆரானிலே சவதரித்த ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு அவர்கள் கானான் தேசத்துக்கு புறப்பட்டு போய் கானான் தேசத்திலே சேர்ந்தார்கள். அவன் அப்பொழுது அந்த தேசத்தில் சுற்றி இருந்த சுற்றி திரிந்து சீகேம் என்னும் இடத்துக்கு சமீபமான மோரே என்னும் சமபூமி மட்டும் வந்தார்கள். அக்காலத்தில் கானானியர் அத்தேசத்தில் இருந்தார்கள். கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார். அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி பின்பு அவன் அவ்விடத்தை விட்டு பெயர்ந்து பெத்தேலுக்கு கிழக்கே இருக்கும் மலைக்கு போய் பெத்தேல் தனக்கு மேற்காகவும் ஆயி கிழக்காகவும் இருக்கும் கூடாரம் போட்டு அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். Praise the Lord. ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் ஒரு திட்ட நோக்கத்தோடு நம்மளை அழைத்து கொண்டு வரும்பொழுது நாம் தேவனை மறந்துவிடக் கூடாது. அங்கு ஆபிரகாமுடைய குணாதிசயம் என்ன? எங்க போனாலும் தேவனை தொழுது கொள்ள வேண்டும். ஒரு பலிபீடம் கட்டி தேவனை தொழுது கொள்ளுகிற ஒரு குடும்பமாக அங்க காணப்படுகிறார். அப்ப பாருங்க, ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லாமல் இருந்தது. தேவன் என்ன செய்யறாரு? ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. ஆனால் அவருக்கு பிள்ளை இல்லை என்பது நன்றாகவே தெரியும். ஆனால் இங்க பார்க்கும் பொழுது பாருங்க, உம் பதினஞ்சாம் அதிகாரத்துல ஆமென், பதினான்காம் அதிகாரத்திலே பத்தொன்பதாம் வசனம் பாருங்க. அவனை ஆசீர்வதித்து வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக. உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டா உன் ஸ்தோத்திரம் என்று சொன்னான். இவனும் ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசமபாகம் செலுத்தினான். அப்படியே கீழே பதினஞ்சாம் அதிகாரத்தை பார்க்கும்போது இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர் அவர் ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். ஆமென். இந்த பூமியில நம்ம ஆண்டவர் சொல்லுகிற இடத்துக்கு போக என்று சொல்லும் பொழுது ஆஹ் நம்ம அநேக காரியங்கள், எதிரான காரியங்கள், ஓ இந்த காரியங்கள் நமக்கு பிளஸ்ஸா இருக்குமா மைனஸா இருக்குமா, அல்லது நம்ம சுற்றி இருக்கக்கூடிய ஜனங்கள் நமக்கு எப்படி இருப்பாங்க, ஆதரவா இருப்பாங்களா இல்லையான்னு சொல்லி நம்ம ஒரு சந்தேகம் இருக்கலாம். ஆனால் சொல்றாரு பாருங்க, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். ஆண்டவர் நம்ம அப்படியே போன்னு சொல்லிட்டு விட்டுற மாட்டாரு. அவர் நமக்கு பாதுகாப்பா இருக்காரு, அவர் நமக்கு பலனாய் இருப்பாரு. அல்லேலூயா. அதற்கு ஆபிரகாம், கர்த்தராகிய ஆண்டவர் அடியேனுக்கு என்ன தருவீர், நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, தமஸ்கூரனாகிய இந்த எலியேசர் என் வீட்டு விசாரணை கர்த்தனாய் இருக்கிறானே என்றான். ஆண்டவருக்கு தெரியாதா? அப்ப ஆபிரகாமுக்கு சொல்ல பாருங்க, ஆண்டவரே நீர் என்னை என்ன பாதுகாக்கிறேன்னு சொன்னீங்க, ஆஸ்வதிக்கிறேன்னு சொன்னீங்க, ஆனா எனக்கு பிள்ளை இல்லையே இல்லையா, மற்றவங்க தான் இதுக்கு சுதந்திரவாளியா இருக்கிறாங்களே என்று சொல்லி அந்த ஒரு ஆதங்கத்தை, அந்த மனசுல இருக்கிற பாரத்தை ஆண்டவருக்கு முறையிடுகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அப்ப கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே என்று ஆண்டவர் சொல்றாரு. அப்ப ஆண்டவர் அப்படியே விட்டுருவாரா? ஆண்டவர் அப்படியே கைவிட்டுருவார்? நிச்சயமாக அல்ல. நிச்சயமாக அற்புத அதிசயங்களை அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமென். அப்ப பாருங்க, பின்னும் ஆபிரகாம், தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை, இதோ என் வீட்டிலே பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியா இருக்கிறான் என்றான். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்ப பிறப்பாய் இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளியானவன் என்று சொல்லி, நீ அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். பாருங்க, ஆண்டவர் ஆபிரகாமை வெளியே அழைத்து, அப்பா வானத்துல இருக்க நட்சத்திரங்களை பார்ப்பா, கீழே இருக்க பூமியில இருக்க மணலை பார்ப்பா, உன்னை உன்னால என்ன முடியுமா அந்த அளவுக்கு சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்ன முடியாத அளவுக்கு சந்ததி. சொல்லப்போனால் ஆபிரகாம் நமக்கு அவர்தான் நமக்கு தாத்தா, அவருடைய சந்ததிகளாக தான் இன்றைக்கு நாம இருக்கிறோம். என் அன்பு பிரியமானவர்களே, அல்லேலூயா. ஒருவேளை நீங்க புத்திர சுவீகாரம் இல்லாமல் இருக்கலாம், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம், நிச்சயமாக தேவன் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தருகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. இந்த திருச்சபையில ஒரு அற்புதம் நடந்தது, அதை உங்களுக்கு சாட்சியாக சொல்லுகிறேன். எங்கள் திருச்சபையிலே ஆஹ் ஒரு சகோதரி வந்திருந்து வந்து கொண்டிருந்தாங்க, கணவன் மனைவியுமாக. அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. அவருடைய கணவருக்கு ஒரு விபத்து ஏற்பட்டது, ஏற்பட்டு அவருக்கு ஆஹ் பலனற்று போயிருந்தார். அப்ப அவங்க தினந்தோறும் திருச்சபைக்கு வந்திருந்தாங்க. அப்ப வரும்பொழுது அஹ் ஆண்டவர் ஒரு நாள் சொன்னார், அதிசயங்களை காணப்பண்ணுவேன், நீ அந்நாளை போல தினமும் கர்த்தருடைய ஆலயத்தில் வந்து ஜெபிக்கும் பொழுது நிச்சயம் தேவன் கர்ப்ப பிறப்பை ஆசீர்வதித்து தருகிற தேவனா இருக்கிறார், அல்லேலூயா என்று சொல்லி அனுதினமும் அன்னாளை போல ஆலயத்தில் வந்து ஜெபிக்க சொல்லி ஆஹ் சொன்னேன். அப்ப தேவன் கொடுத்த வெளிப்பாடை சொல்லும் பொழுது அவர்கள் தொடர்ந்து ஆஹ் வந்து திருச்சபைக்கு வந்து ஜெபிப்பது வழக்கம். ஆனா அவங்க கணவர் சொன்னாங்க, ஏன் நீ சர்ச்சில் போய் தான் ஜெபிக்கணுமா, வீட்லயே ஜெபம் பண்ணக்கூடாதா, ஏன் அங்கதான் ஜெபம் பண்ணணும், அங்கதான் ஜெபம் பண்ணதான் ஆண்டவர் கேட்பாரா என்று சொல்லி அநேக கேள்விகளை அவர் தன்னுடைய மனைவியிடம் கேட்டிருக்கிறார். இல்ல, தேவன் ஆலயத்துல போய் ஜெபிக்க சொன்னார் என்று சொல்லி அனுதினமும் வந்து அவங்க ஜெபம் பண்ணி கொண்டே இருப்பாங்க.
இப்படி நாட்கள் கடந்து போயே இருந்தது. தேவன் சொன்னது போல தேவன் அவர்கள் கர்ப்ப கனியை தந்து கர்த்தர் ஆசீர்வதித்தார். கர்ப்பம் தரிக்கும்படியே கர்த்தர் கிருபை செய்தார். அல்லேலூயா. இவன் தேவன் சொல்லி பத்தாவது மாதத்திலே அல்லேலூயா தேவன் அவர்கள் நல்ல அழகான ஆண் பிள்ளை பெற்றெடுக்கும்படியாக தேவன் கிருபை செய்தார். தேவன் சொல்லுகிறதை செய்வார், செய்கிறதை சொல்லுகிற தேவனாய் இருப்பார். அல்லேலூயா. ஆமென். கர்த்தர் பாருங்க, அந்த குழந்தைக்கு சாமுவேல் என்று பேர் வைத்தார். ஆமென். சோ தேவன் அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர் செய்கிற தேவனா இருக்கார். தேவன் உங்களை குறித்து ஒரு திட்டம் நோக்கம் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அது ஆகவே குழந்தை இல்லை என்று கவலைப்படாதீங்க. உங்களுக்காக கர்த்தர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. ஆமென். அப்போ நீங்க பார்க்கும்போது ஆஹ் அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். அல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்குள்ள இருக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா விசுவாசம் தான். நீ விசுவாசித்தா தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று பார்க்கிறோம். ஆமென். ஒருவேளை நீங்க குழந்தை பாக்கியம் இல்லாமல் திருமணமாகி பல வருடங்களாகிறது என்று சொல்லி நீங்க குழந்தைகளுக்காக நீங்க ஏங்கி தவிக்கலாம். ஆமென். இங்க பார்க்கும் பொழுது தேவன் நிச்சயமாக உங்களுக்கு புத்திர சுவிகாரத்தை தர வல்லவராய் இருக்கிறார். ஆமென். எப்படி எங்க திருச்சபையில கர்த்தர் அற்புதம் செய்தாரோ அப்ப என்ன அர்த்தம்? விசுவாசித்தாங்க. அல்லேலூயா. அங்க பார்க்கும்போது அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். ஆமென். அந்த விசுவாசம் என்பது மிக மிக முக்கிய காரியமா இருக்கிறது. ஆமென். அப்ப நீங்க விசுவாசிக்கும் பொழுது அல்லேலூயா நிச்சயமாக கர்ப்பத்தின் கனியை தந்து ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். ஆமென். மீகா ஏழு பதினஞ்சுல பார்க்கிறோம். அல்லேலூயா, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமென். மருத்துவர்கள் சொல்லலாம், ஒருவேளை அந்த சான்ஸே இல்லைங்க, கர்ப்பம் சுருங்கி போய் இருக்கு என்று சொல்லலாம், அல்லது அஹ் கர்ப்பப்பையில கட்டிகள் என்று சொல்லலாம், நீர்க்கட்டிகளா இருக்கலாம். அல்லேலூயா. பெண்களுக்கு வரக்கூடிய காரியங்கள் ஆமென், இந்த உதிரப்போக்கு பிரச்சனையாக இருக்கலாம், அது ஆண்களுக்கு பிரச்சனையா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் சரி, என் தேவன் அதிசயம் செய்வாரானால் அது ஒருவராலும் தடை பண்ண முடியாது. நம்ம ஜெபிக்க போகிறோம். அல்லேலூயா. இந்த நிகழ்ச்சியானது ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை தொடர்ந்து அது நடைபெறும். ஆமென். இப்போ முதலாவது முதலாவது ஆபிரகாமை தேவன் அழைத்து அல்லேலூயா கானான் தேசத்திற்கு தேவன் ஆபிரகாம் அழைத்து கானான் தேசத்துக்கு கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. தேவன் ஆபிரகாமை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை என்ன உன்னால கூடுமானால் என்று, பூமியை பார், அதில் இருக்க மண்ணை உன்னால என்ன கூடுமானால் பாரு. அவர் வா அவனை வெளியே அழைத்து, நீ வானத்து வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை என்ன உன்னாலே கூடுமானால் அவைகள் என்ன என்று சொல்லி பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். அல்லேலூயா.
ஆமென். கர்த்தர் சொல்றாரு, உன் சந்ததி பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. உங்க குடும்ப வாழ்க்கையில இல்லறம் இறைவன் கொடுக்கிற ஒரு பரிசு. அல்லேலூயா. ஆண்டவர் இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு கிஃப்டை கொடுக்க போகிறார். அல்லேலூயா. நல்ல ஒரு ஆண் குழந்தையை கொடுக்க போகிறார், அது ஒரு கிஃப்ட். நல்ல ஒரு பெண் குழந்தையை கொடுக்க போகிறார், அது ஒரு கிஃப்ட். அல்லேலூயா. ஆமென். இல்லறத்துல கசப்பான காரியங்கள், குழந்தை இல்லைன்னா எவ்வளவு உலகத்துல கூனிக்கு குறுகி இருக்க முடியும். எங்க போனாலும் உங்களுக்கு என்ன பசங்க, என்ன குழந்தை, என்ன பண்றாங்க, திருமணமான ஒரு வருடத்துல குழந்தை பாக்கியம் பெற்றெடுக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? அதாவது தேவ திட்டம், நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று சொல்லி, நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாம் இருவர் நமக்கே ஒருவர் என்று சொல்லி அநேக தத்துவங்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் தத்துவங்கள் இல்லை. நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். அப்ப கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிக்க போகிறார். ஆமென். ஆண்டவர் இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல ஒரு கிஃப்ட் கொடுக்க போகிறார். இந்த நிகழ்ச்சியை பாக்குறீங்களா? இந்த நிகழ்ச்சியின் மூலியமாக கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். அல்லேலூயா. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லி, ஒருவேளை குழந்தை பாக்கியம் இல்லாமல் உங்க குடும்பத்துல நீங்க கஷ்டப்பட்டு கலங்கி கொண்டு கண்ணீர் வடித்து இருக்கலாம். நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க வடிக்கிற கண்ணீருக்கு நிச்சயமாக ஒரு பதில் உண்டு. ஆண்டவர் உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்க போகிறார். நல்ல ஒரு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ புத்திர சுவிகாரத்தை தேவன் இந்த ஆண்டு உங்களுக்கு கொடுக்க போகிறார். என்னோடு கூட ஜெபிக்கலாமா? இப்போதே கர்த்தர் உங்க அன்பு சகோதரிகள் யாராவது நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கீங்களா? உங்க வயிற்று பகுதியில கையில வைத்துக் கொள்ளுங்க. ஆண்டவர் நிரப்ப போகிறார். கர்ப்பத்தின் கனியை கர்த்தர் கொடுக்க போகிறார். நீங்க கவலையப்படாதீங்க. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லுகிற தேவன், அல்லேலூயா, நிச்சயமான அதிசயமான காரியத்தை, ஒரு கிஃப்டை ஆண்டவர் இந்த நாட்ல உங்களுக்கு அருள செய்ய போகிறார். அல்லேலூயா. ஆமென். கணவன் மனைவியும் இரவு இரவுல கைகளை கோர்த்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நீ அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொன்னீங்களப்பா, எங்க வாழ்க்கையில நீ அதிசயமான காரியங்கள் செய்யுங்கப்பா என்று சொல்லி நீங்க சொல்லி ஜெபம் பண்ணுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்கள் கர்ப்ப பிறப்பை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. நிச்சயமாக நடக்கும். நீங்க இந்த நிகழ்ச்சிக்கு திருப்பியும் குடும்பமா வந்து சாட்சி சொல்ல போறீங்க. இந்த நிகழ்ச்சியை யார் யார் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்களோ அவளுக்கு அனுப்புங்க. கர்த்தர் அதிசயங்களை செய்ய போகிறார். உங்களுக்கு நேராக கர்த்தருடைய கரம் இறங்க போகிறது. கர்த்தர் தொட போகிறார். கண்களை மூடி என்னோடு கூட ஜெபிக்கலாமா? மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்தவரே, இந்த வேலை ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியும் இந்த கர்த்தரை ஒப்பு வைக்கிற ஆண்டவரே, நீங்க பரிசுத்தப்படுத்துங்க, அடியனை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீங்க பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. ஒவ்வொரு தம்பதியரும் கர்த்தாவிலும் அவர்கள் மேல உங்க கரம் நீட்டப்படுவதாக. அவர்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே, சுத்திகரிங்க. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்க என்று பார்க்கிறோம். நன்மையும் கிருபையும் தொடரும் என்று பார்க்கிறோம் ஆண்டவரே. ஆபிரகாமை அழைத்து ஆசீர்வதித்த தேவன் இந்த வேலை புத்திர சுவிகாரம் இல்லாமல் இருக்கிற ஒவ்வொரு கர்த்தாவே தம்பதியரும் மேலும் கரம் நீட்டப்படுவதாக.
இயேசு நாமத்துல கர்ப்ப பையை நீங்க கழுவி சுத்திகரிங்க. ஒரு புதிய பலன் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஒரு புதிய வல்லமை கர்ப்பப்பையில கடந்து செல்லட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இல்லறம் இறைவனின் பரிசு என்று பார்க்கிறோம். ஆண்டவர் நீர் கொடுக்கிற பரிசு ஆண்டவரே, திருமணமாகி பல வருடங்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிற என் அன்பு தம்பதிகளுக்கு நீங்க புத்திர சுவீகரத்தால் நிரப்பி ஆண்டவரே கிஃப்டாக ஆண்டவரே ஆண் பிள்ளையானும் பெண் பிள்ளை ஆனாலும் ஆண்டவரே பிள்ளை பெற்றால் நிரப்புங்க, ஆசீர்வதிங்க. Bless in the name of Jesus. ஆவி ஆண்டவரே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொன்ன தேவன் இப்பொழுது ஆண்டவரே அப்பா அந்த நிகழ்ச்சியை பார்த்து எங்களோடு கூட ஜெபிக்கிற தம்பதிகள் மேலே உங்க கரம் நீட்டப்படுவதாக ஆண்டவரே. ஆபிரகாம் விசுவாசம் அது நீதியாக எண்ணப்பட்டது என்று பார்க்கிறோம் அல்லவா? இப்போது விசுவாசத்தோடு ஜெபிக்கிறேன் அன்பு பிள்ளைகள் மேலே உங்க கரம் நீட்டப்படுவதாக. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிற ஒவ்வொரு தம்பதியின் மேலும் ஆண்டவரே நீட்டப்படுவதாக, உங்க கரம் நீட்டப்படுவதாக இயேசு நாமத்திலே. உன் பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று சொன்ன தேவன் இப்பொழுது நீர் பலப்படுத்துங்க, கர்ப்பப்பையை சுத்திகரிங்க, பலப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா ஒருவேளை கணவனுக்கு குறைவராக இருந்தாலும் என் தேவ ஆவியான கரம் இறங்கி நீர் பலப்படுத்துவீராக இயேசுவின் நாமத்தினாலே. இப்போதே கணவன் மனைவி மேலே அந்த கரம் இறங்கி நீர் ஆசீர்வதிங்க. இல்லறம் இறைவனின் பரிசாக புத்திர சுவிகரத்தால் நிரப்புவீராக. ஆவியானவரே நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. Bless in the name of Jesus. Bless in the name of Jesus. Bless in the name of Jesus. இயேசு நாமத்தினாலே இப்போதே கரு தரிக்கப்படட்டும் ஆண்டவரே. அப்பா அநேக ஆண்டுகளாக திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் கலங்கி கொண்டிருக்கிற தம்பதிகள் மேலும் கரம் நீட்டுவீராக. எஸ் ஆண்டவரே, சாட்சியாக நிறுத்துவீராக. சாட்சியாக அநேக மக்களை கொண்டு வாங்க. இதே நிகழ்ச்சியிலே நாங்கள் ஜெபித்தோம், கர்த்தர் எங்களுக்கு புத்திர சுகத்தினாலே நிரப்பினார் என்று சொல்லி ஆண்டவரே சாட்சி சொல்லத்தக்கதாக என் தேவ நீர் அற்புதம் செய்வீராக. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொன்ன தேவன் இப்பொழுதே நீர் அதிசயமான காரியங்களை செய்வீராக. Heal in the name of Jesus. உம்முடைய சுகப்படுத்துற கரம் இறங்கி நான் அவளுக்கு ஆரோக்கியத்தையும் சௌக்கியத்தையும் வரப்பண்ணு என்று பார்க்கிறோம் அல்லவா? ஆண்டவரே நீங்க ஆரோக்கியத்தையும் சௌக்கியத்தையும் வரப்பண்ணுங்க. இந்த தழும்புகளால் குணமாகிறோம் என்று பார்க்கிறோம் அல்லவா? இந்த தழும்புகளால் குணமாக்குங்க ஆண்டவரே. இயேசு நாமத்தினால நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க. இப்பொழுது ஆண்டவரே ஜெபிக்கிற அன்பு பிள்ளைகள் மேல இந்த கரம் இறங்கி நீர் ஆசீர்வதிங்க, நிரப்புங்க. ஹல்லேலூயா. என் நாமத்தினாலே நீங்கள் இதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்னு சொன்னீங்களப்பா. யோவான் பதினாலு பதினாலுக்காய் ஸ்தோத்திரம். உன் நாமத்துல இந்த விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறோம். என்னோடு கூட ஜெபிக்கிற அன்பு தம்பதிகளுக்கு புத்திர சுவீகாரத்தினாலே நிரப்புவீராக, நிரப்புவீராக. ராக்கானாதுரி சந்துரி தேவக்கரை இப்போது இறங்கி நீ தொடுங்க, அதிசயம் செய்வீராக. இந்த நிகழ்ச்சியானது ஆண்டவர் ஆசீர்வாதமான ஆசீர்வாதமான நிகழ்ச்சியாக மாற்றுங்க, அற்புதத்தின் நிகழ்ச்சியாக மாற்றுங்க, அதிசயம் செய்ய நிகழ்ச்சியாக மாற்றுங்க. ஆண்டவரே பெரிய காரியங்கள் செய்து நாமத்தொன்னே மகிமைப்படுத்துவீராக ராஜா. சகல துதி கன மகிமை யாவும் உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்களுக்காக ஜெபிக்க நாங்க காத்து கொண்டிருக்கிறோம். கீழே உங்களுக்கு தொலைபேசி எண்கள் போடப்பட்டிருக்கும். Compassion Family Channel உங்களுக்காக எந்த நேரமானாலும் சரி டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் ஜெபிக்க காத்திருக்கிறோம். நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வாரானால் நிகழ்ச்சியை தொடர்பு கொண்டு சாட்சி சொல்லும்படியாக அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். ஜெப உதவிக்கு தொண்ணூத்தி ஏழு பத்து முப்பது ஐம்பத்தி மூணு அறுபத்தி மூணு என்ற தொலைபேசியிலே நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. God bless you, God bless you. மீண்டும் அடுத்த வாரம் புதன்கிழமை இல்லவரும் இல்லறம் இறைவனின் பரிசு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். God bless you. Amen.